என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். என்னை நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். உன்னுடைய பண கஷ்டம் எல்லாம் தீர போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. எனவே நம்பிக்கையோடு இரு. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நடப்பது எல்லாம் காரணத்தோடு என்றால் நாளை வருபவை எல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே மாற்றுவேன். அழைத்திரு ஆறுமுகம் என்று உன்னை அரவணைத்து நான் காக்கிறேன். நான் இருப்பேன் என்றும் உன் வழித்துணையாக. நம்பிக்கை கொள். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணைக்கு யார் வேண்டும் என்று நீ மட்டும் தான் முடிவெடுக்க வேண்டும். யாரை பற்றியும் உனக்கு குழப்பம் வேண்டாம். உன் மனதுக்கு பிடித்த செயல்கள் மூலம் நிம்மதி பெறு. உன்னை நான் நம்புகிறேன். உனக்கு தேவை என்பதை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, வெற்றி நிச்சயம். நான் உன்னிடம் கேட்பது உன் உண்மையான பக்தியின் வெளிப்பாடாய் உன் கண்ணில் ஒரு துளி கண்ணீரை மட்டுமே. கவலை வேண்டாம். உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தாங்கிக் கொள்வேன். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையை காணும் அனைத்தும் நான் கொடுக்கப்பட்டது என்று இருக்கும் போது உன் வாழ்க்கையை மறந்துவிட்டேன் என்று ஏன் நினைக்கிறாய்? உன் நேரம் வரும் முன் எதிர்பார்ப்பது எவ்விதம்? நீ நினைத்து காத்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நீ வாழத்தான் போகிறாய். அதற்கு சிறிது காலம் உள்ளது. அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். இதன் அறிகுறி உன் எதிர்பார்ப்பு கூடிய விரைவில் நடக்கும். ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நீ எப்போது என்னை எந்த இடத்தில் நினைத்தாலும் அப்போது நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். கவலை நிறைந்த உன் மனதிற்கு நான் ஆறுதல் தந்து கொண்டிருக்கின்றேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம் இப்படி உன்னுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதற்கான வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் இருந்தால் போதும். எல்லாம் நல்லதாகவே முடியும். யாம் இருக்க பயமேன்?